அபிராமி அந்தாதி எல்லாருடைய வீட்லையும் இருக்கணும். அந்த புத்தகம் கம்பல்சரியா எல்லார் வீட்லையும் இருக்கணும். ஏனென்று சொன்னால் வீட்டுல பணம் இருக்கலாம், வீட்டுல பெரிய பதவியில இருக்கலாம், நிறைய புகழ் இருக்கலாம், வாழ்க்கையில நிறைய சொத்து சுகங்கள் இருக்கலாம், வசதி வாய்ப்புகள் இருக்கலாம், ஆள் பலம் இருக்கலாம், சேனைகள் இருக்கலாம், சகலமும் இருக்கலாம். ஆனா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். அது ரொம்ப முக்கியம் இல்லையா? கணவன் மனைவி ஒரு வீட்டுல இருக்கலாம், குழந்தைகள் இருக்கலாம், மருமக இருக்கலாம், மாமியார் இருக்கலாம், சொந்த பந்தங்கள் அத்தனை இருக்கலாம். ஆனா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். மொத்தத்துல குடும்பம் விளங்க வேண்டும் என்று சொன்னால் மூச்சு விடுறதுக்கு எப்படி நம்ம மறக்க மாட்டோமோ அதை போல அபிராமி அந்தாதி பாடுவதற்கும் மறக்க கூடாது. ஏன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அருமையான அபிராமி பட்டரால் பாடப்பட்ட அற்புதமான ஒரு மாலை இந்த அபிராமி அந்தாதி மாலை.